Hi friends, Indian டூவுக்கு வந்த மிக சுமாரான ரிவ்யூஸ்னால பாக்ஸ் ஆஃபீஸில் படம் ரொம்பவே திணறிட்டு இருக்கு. அண்ட் இன்னையிலேருந்து பன்னெண்டு நிமிஷத்தை ட்ரிம் பண்ணியிருக்கிறத வேற அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க Indian two டீம். பட் இதுக்கப்புறம் கட் பண்ணுறதால எந்த பிரயோஜனமும் இல்லை. ஏன்னா ஒரு ஷோ முடிஞ்சு விமர்சனம் வந்துட்டாலே அதுக்கப்புறம்லாம் படத்தை மாற்ற முடியாது. அதுவும் பன்னெண்டு நிமிஷம் ட்ரிம் பண்ணியிருக்கிறதும் தவறான முடிவு. தாராளமாக மினிமம் நாற்பது நிமிஷத்தை குறைக்கலாம். பட் அப்பவுமே ஒரு ஆவரேஜ் படமாக தான் இருக்கும். இருந்தாலும் இதுக்கப்புறம் டிக்கெட் புக் பண்ணுறவங்களுக்கு அந்த டூரேஷன் கொஞ்சம் ஆறுதலாக இருந்திருக்கும். பட் அதையும் கரெக்டாக பண்ணாமல் டுவெல் மினிட்ஸ் ட்ரிம் பண்ணி தப்பு பண்ணிட்டாங்க. அண்ட் ரீசன்ட் இயர்ஸ்ல நெகட்டிவ் விமர்சனங்கள் பாக்ஸ் ஆஃபீஸை பாதிக்காத ஒரே படம் பீஸ்ட் தான். ஏன்னா பீஸ்ட் படத்துக்கும் ஃபுல்லா நெகட்டிவ் ரிவ்யூஸ் தான் வந்துச்சு. பட் ஆனால் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன்ல மிகப்பெரிய சாதனை பண்ணுச்சு. பட் ஆனால் அண்ணாத்தேவும் சரி, வலிமையும் சரி, லால் சலாமும் சரி, எல்லாமே விமர்சனத்துக்கு ஏற்ற மாதிரியான வசூல் தான் வந்துச்சு. ஸோ அதனால இப்போ thalapathy ஃபேன்ஸ் பீஸ்ட் ஹேஷ்டேக் போட்டு ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ விமர்சனங்கள் பாக்ஸ் ஆஃபீஸை அஃபெக்ட் பண்ண முடியாத ஒரு இடத்துக்கு வந்துட்டு thalapathy கரெக்டா சினிமா விட்டு போறாரு. அண்ட் இந்த மாதிரி ஒரு பீக்ல துப்பாக்கி மாதிரி ஒரு படம் அமைய மாட்டுது. ஏன்னா அந்த மாதிரி ஒரு படம் அமைஞ்சா ஆயிரம் கோடி அசால்ட்டா அடிச்சிடலாம். ஹோப்ஃபுல்லி கோட் படம் இல்லைன்னா thalapathy அறுபத்தொன்பதுல அது அமைதான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா சினிமா விட்டு போறப்போ அந்த ஒரு ரெக்கார்டையும் வச்சுட்டு போயிட்டா வேற லெவல் மாசா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கோட் படத்துக்கு அது அமைதான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.